எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. இதுல சுற்றி உள்ள 4 எண்களை பயன்படுத்தி நடுவுல இருக்கக்கூடிய எண்ணை உருவாக்க முடியுமான்னு பார்க்கலாம். கீழே உள்ள 2 எண்களை எடுத்து பெருக்கிடுவோம், 192. அதே போல மேலுள்ள 2 எண்களை எடுத்து வகுத்துறலாம், 6. இப்போ முதல் எண்ணிலிருந்து இரண்டாவது எண்ணை கழிச்சு பாருங்க, 186. நடுவுல இருக்கக்கூடிய எண் கிடைச்சிருச்சா? இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துமான்னு பார்க்கலாம். கீழுள்ள 2 எண்களை பெருக்குங்க, 115. மேலுள்ள 2 எண்களை வகுத்துருங்க, 5. இப்ப கிடைச்சிருக்கக்கூடிய விடைகளை கழிச்சிருங்க, 110. நடுவுல இருக்கக்கூடிய எண் கிடைச்சிருச்சா? அப்ப இதே அமைப்பு மூன்றாவது படத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். கீழுள்ள 2 எண்களை பெருக்குங்க, 168. மேல இருக்கக்கூடிய 2 எண்களை வகுத்துருங்க, 33. இப்ப இந்த 2 எண்களையும் கழிச்சிருங்க, 135. அப்ப நடுவுல எழுத வேண்டிய எண் 135. இப்ப சரியான பதில் ஆப்ஷன் பி 135.